Praise the Lord. இன்னைக்கு நம்ம சேனல்ல நியாயாதிபதிகள் எழும்ப காரணம் என்ன, இதை பத்தி தான் இந்த வீடியோவில் பார்க்க போறோம். இதன் முந்தைய வீடியோக்களோட லிங்கை கீழே இருக்கிற டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கேன், மறக்காம பாருங்க. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலையும் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கர்த்தருடைய தூதர் கில்காலிலிருந்து போகிமுக்கு வந்தார். அப்பொழுது அவர் இஸ்ரவேல் ஜனங்களை பார்த்து,
நான் உங்களை எகிப்துல இருந்து கூட்டிட்டு வந்து உங்க பிதாக்களுக்கு ஆணையிட்டு கொடுத்த தேசத்துல நான் உங்களை கொண்டு வந்து விட்டேன். உங்களோட நான் பண்ணின உடன்படிக்கையை நான் ஒரு காலமும் முறித்து போட மாட்டேன்னு சொன்னேன். அது மட்டும் இல்லாம நீங்க இந்த தேசத்தின் குடிகளோட உடன்படிக்கை பண்ணக்கூடாதுன்னு அவங்களோட பலிபீடங்களை இடித்து போடுங்கன்னு சொன்னேன். ஆனா நீங்க நான் சொன்னது எதுவுமே கேட்காம போயிட்டீங்க. ஏன் இப்படி பண்ணீங்க? நீங்க நான் சொன்னதை கேட்காம இப்படி பண்ணதால நான் இனி அவங்கள உங்க முகத்துக்கு முன்னாடி துரத்த மாட்டேன். அவங்க உங்களை நெருக்குவாங்க. அவர்களுடைய தேவர்கள் உங்களுக்கு கண்ணியா இருப்பாங்க.
இப்படி கர்த்தர் அவர்களிடம் கூறினார். கர்த்தருடைய தூதர் இப்படி இஸ்ரவேல் ஜனங்கள் எல்லார்கிட்டையும் சொல்லும் போது ஜனங்க எல்லாரும் ரொம்ப சத்தம் போட்டு அழ ஆரம்பிச்சுட்டாங்க. ஜனங்கள் அந்த இடத்துக்கு போகிம்னு பேர் வச்சு அங்க கர்த்தருக்கு பலியிட்டாங்க. அதுக்கப்புறம் யோசுவாவின் சகல நாட்களிலும் கர்த்தர் இஸ்ரவேலுக்காக செய்த அவருடைய பெரிய கிரியைகளையெல்லாம் கண்டவர்களும் யோசுவாவுக்கு அப்புறம் உயிரோடு இருந்தவர்களுமாகிய மூப்பரின் சகல நாட்களிலும் ஜனங்கள் கர்த்தரையே சேவித்தார்கள். பின்பு இந்த சந்ததியர் எல்லாரும் மரித்த பின்பு கர்த்தரையும் கர்த்தர் இஸ்ரவேலுக்காக செய்த கிரியைகளையும் அறியாத வேறொரு சந்ததி அவர்களுக்கு அப்புறம் எழும்பிற்று. இப்போ இந்த புதிதாக எழும்பிய கர்த்தரை பற்றி அறியாத இஸ்ரவேல் ஜனங்கள் கர்த்தருடைய பார்வைக்கு பொல்லாப்பானதை செய்து பாகால்களை சேவித்தார்கள். தங்கள் பிதாக்களை எகிப்து தேசத்திலிருந்து புறப்பட பண்ணின அவர்களுடைய தேவனாகிய கர்த்தரை விட்டு தங்களை சுற்றி இருக்கிற ஜனங்களுடைய தேவர்களான அந்நிய தேவர்களை பின்பற்றி போய் அவர்களை பணிந்து கொண்டார்கள். இப்படியெல்லாம் செஞ்சு அவர்கள் கர்த்தருக்கு கோபமூட்டினார்கள். இஸ்ரவேல் ஜனங்கள் கர்த்தரை விட்டுட்டு பாகாலையும் அஸ்தரோத்தையும் சேவித்தார்கள். இவங்க இப்படி பண்றதெல்லாம் பார்த்த கர்த்தர் இஸ்ரவேலின் மீது கோபம் மூண்டவராகி அவர்கள் தங்களோட சத்துருக்களுக்கு முன்பாக நிற்க கூடாதபடிக்கு கொள்ளையிடுகிற கொள்ளைக்காரர் கையில அவர்களை ஒப்பு கொடுத்தார். அது மட்டும் இல்லாம அவங்கள சுத்தி இருக்கிற அவங்களோட பகைஞரோட கையில அவர்களை விற்று போட்டார். கர்த்தர் முன்னாடி சொல்லியிருந்தபடியும் அவர்களுக்கு ஆணையிட்டிருந்தபடியும் அவர்கள் புறப்பட்டு போகிற இடமெல்லாம் கர்த்தருடைய கை தீமைக்கென்றே அவர்களுக்கு விரோதமாக இருந்தது. இதனால இஸ்ரவேல் ஜனங்கள் ரொம்பவே நெருக்கப்பட்டாங்க. அப்போதுதான் கர்த்தர் நியாயாதிபதிகளை எழும்ப பண்ணினார். இந்த நியாயாதிபதிகள் கொள்ளையிடுகிறவர்களின் கைக்கு அவர்களை நீங்களாக்கி ரட்சித்தார்கள். ஆனாலும் இந்த இஸ்ரவேல் ஜனங்கள் தங்களோட நியாயாதிபதிகளோட சொல்ல கேட்காம அந்நிய தேவர்களை பின்பற்றி சோரம் போய் அவர்களை பணிந்து கொண்டார்கள். தங்கள் பிதாக்கள் கர்த்தருடைய கற்பனைகளுக்கு கீழ்ப்படிந்து நடந்த வழியை அவங்க சீக்கிரமாவே விட்டு விலகிட்டாங்க. தங்கள் பிதாக்கள் செய்தபடியெல்லாம் செய்யாம போயிட்டாங்க.
கர்த்தர் இஸ்ரவேல் ஜனங்களுக்கு நியாயாதிபதிகளை எழும்ப பண்ணும்போது கர்த்தர் நியாயாதிபதிகளோட இருந்தார். அந்த நியாயாதிபதிகள் இருந்த நாட்களில் எல்லாம் கர்த்தர் அவர்கள் சத்துருக்களின் கைக்கு அவர்களை நீங்களாக்கி ரட்சித்து வருவார். ஜனங்கள் தங்களை இறுக பிடித்து ஒடுக்குகிறவர்கள் நிமித்தம் தவிக்கிறத பார்த்து கர்த்தர் ரொம்பவே மனஸ்தாபப்படுவார். அதுக்கப்புறம் நியாயாதிபதிகள் மரணம் அடைந்த உடனே ஜனங்கள் மறுபடியும் திரும்பி அந்நிய தேவர்களை பின்பற்றவும் சேவிக்கவும் பணிந்து கொள்வதும் இப்படி தங்களோட பிதாக்களை பார்க்கிலும் ரொம்ப கேடாய் நடந்து தங்கள் கிருத்தியங்களையும் தங்கள் முரட்டாட்டமான வழியையும் விடாமல் இருப்பார்கள். இதனால கர்த்தர் இஸ்ரவேல் ஜனங்கள் மேல ரொம்பவே கோவப்படுவார். யோசுவா மரித்த பிறகு மீதியா இருந்த சில ஜாதிகளை கர்த்தர் யோசுவா கையில ஒப்பு கொடுக்காமலும் அவர்களை அங்கிருந்து சீக்கிரமாய் துரத்தி விடாமலும் விட்டு வைத்தார். ஏன்னா இந்த ஜனங்கள் அவங்க பிதாக்கள் கர்த்தருடைய வழியில நடந்த மாதிரி இவங்களும் நடக்கிறாங்களா இல்லையான்னு பார்த்து சோதிக்கிறதுக்காகத்தான் அவங்கள மீதியாக வைத்திருந்தார். இப்ப இந்த ஜனங்கள் கர்த்தருடைய பேச்சை கேட்காம அந்நிய தேவர்களை பணிந்து கொண்டு சேவிக்கிறத பார்த்த நம்முடைய கர்த்தர் இஸ்ரவேல் ஜனங்கள் மேல கோபம் மூண்டவராகி யோசுவா மீதியாக வைத்து போன ஜாதிகளில் ஒருவரையும் நான் இனி அவங்களுக்கு முன்பாக துரத்தி விட மாட்டேன் என்று சொன்னார். இப்படி இஸ்ரவேல் ஜனங்கள் கர்த்தரை விட்டு விலகி அந்நிய தேவர்களை பின்பற்றி சோரம் போய் பணிந்து கொண்டதாலதான் இவங்களை ரட்சிக்கும்படியாக கர்த்தர் நியாயாதிபதிகளை எழும்ப பண்ணினார். இனி இந்த நியாயாதிபதிகள் யார் யார் என்றும் அவர்களை பற்றி விரிவாக அடுத்தடுத்த வீடியோவில் தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த வீடியோவின் மூலம் உங்களை சந்திக்கிறேன். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் ஆமென்.